நெஞ்சு எரிச்சல், வயிறு உப்புசம், செரிமான கோளாறு இவைகளுக்கு அருமையான ஒரு டிப்ஸு தரேன், செஞ்சு பாருங்கள். பெரியவங்க சின்னவங்க யாராக இருந்தாலும் குடிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு சின்ன பாத்திரத்தை வச்சுக்கிங்க. இந்த பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக ஜீரகம், முழு ஜீரகமாக இருந்தாலும் சரி அல்லது பவுடராக இருந்தாலும் சரி, ஜீரகத்தூளும் பொம்பளை அதை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போடுங்க. டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுங்க. போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு அந்த தண்ணியை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்து நம்ம ஊற்றின அந்த ஒரு டம்ளர் தண்ணி வந்து நல்லா சுண்டி 6 டம்ளர் வந்த உடனே அதை இறக்கி ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி ஆறின உடனே அதை தூங்குறதுக்கு முன்னாடி நைட்டில் குடிச்சிட்டு வாங்க. இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு சூப்பராக கிளியர் ஆகிடும். ஒரு 3 நாள் குடிச்சு பாருங்கள் தொடர்ந்து.